உபயோர்பி திருஷ்டோந்தா அனையோஹோ தத்துவதர்ஷிபிஹி அவிநாசீதி தத்வித்தி ஏன சர்வமிதம் ததம் விநாசம் அவ்வியஸ்யாச்ச ந கஷ்டித் கர்த்தும் அர்ஹசி. இந்த ஆத்மா ஒன்று தான் சாகாமல் இருக்கக்கூடியது. அவிநாசி, அவிநாசிவா அரே அயம் ஆத்மா, இந்த ஆத்மாவாந்து அழிவில்லாதது என்று சொல்லுகிறது. அதனால் அவிநாசீது தத்வித்தி ஏன சர்வமிதம் ததம். எந்த ஆத்மஸ்வரூபத்தினால உலகம் முழுக்கவே இருக்குதுன்னு நமக்கு தோன்றதோ அந்த ஆத்மஸ்வரூபந்தான் அவிநாசி, நாசமற்றது, நித்தியமாக உள்ளது, எப்பொழுதும் உள்ளது, ஜோதிஸ்வரூபமாக உள்ளது, ஞானஸ்வரூபமாக உள்ளது, நிறைஞ்சு உள்ளது. அதனுடைய பிரகாசம்னாலே இதெல்லாம் தோணவே தோணாது. ஆத்ம பிரகாசனால தான் இந்த பிரபஞ்சங்கள்லாம் நமக்கு தோணவே தோன்றது என்றெல்லாம் தீர்மானம் பண்ணிக்கோ. விநாசம் அவ்வியஸ்ய ந கஷ்டித் கர்த்தும் அர்ஹதி. விநாசமாக உள்ள இந்த பிரபஞ்சத்தை போய் நம்ம நாசம் இல்லாதுன்னு நினச்சா அது பிரமம், அது பொய். அதனால் இந்த உலகம் முழுக்க நாசம் அடையக்கூடியது, மாறக்கூடியது. எதெல்லாம் மாறுதோ அதெல்லாம் அழிஞ்சிடும், எதெல்லாம் அழியுமோ அதெல்லாம் மாறும். அதனால் இந்த பிரபஞ்சம் எப்படி இருக்குது? மாறிண்டே இருக்குது. மாறிண்டே இருந்தாலும் அழிஞ்சிட்டே இருக்குது. மாறுதலும் அழிவும் இல்லாமல் எந்த ஒரு சுரூபம்? ஆத்மஸ்வரூபம். உடனே ஒன்று தான் எப்போதும் ஸ்திரமாக இருக்கக்கூடியது. இதுக்கு போய் நீ சரீரம் பேடுறத, உடம்பு பேடுறத, குரு பேடுறார, சொந்தக்கார பேடுறாளேன்னு சொல்லி அழுறது, அவளுடைய உடம்பு போகிறது, அவளுடைய ஆத்மா போக முடியாது. அவள் ஆத்மாவை அழிக்கவே முடியாது யாராலையும். அதனால் உன் தர்ம பிரகாரம் சரீரத்தினால் பண்ண தப்புக்கு சரீரத்தை தண்டனை அடைச்சி தான் அனுபவிக்கணும். அதனால் யாராக இருந்தாலும் சரீரத்தினால் பண்ண தப்புக்கு சரீரத்தால் தண்டனை அனுபவிச்சாகணும், மனசால் பண்ண தப்புக்கு மனசால் தண்டனை அனுபவிச்சாகணும். இந்த மாதிரி ஒரு ஒரு விஷயத்துலையும் என்னென்ன எது வழியாக தப்பு நடந்தால் அதுக்கு தண்டனை அனுபவிச்சாகணுமே தவிர அது தோஷம் இல்லை, பாவம் இல்லை, ஒன்றும் கிடையாது. அதனால் அவ உடம்பை கொண்டுட்டு இவெல்லாம் செத்து பிள்ளை செத்து பிள்ளை நினச்சாக்க தப்பு. ஏன்னா உடம்புனுடைய நியதி இயற்கை போக வேண்டியது தான். ஜாதஸ்தகி துர்வோ மிருத்யு. அதனால் அதை வச்சுக்கிட்டு நீ போய் பெறாளே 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 அழ வேண்டிய அவசியமே இல்லை உனக்கு. நல்லபடியாக இரு, பயப்படாத, தைரியமாக இரு அப்படிங்கிறார். அந்தவந்த இமே தேகாக நித்தியசோக்தா சரீரிண ஆகமாபாயனோ அனித்யாக தான் திதிஷ்ட பாரத. இந்த உடம்பே அந்தவந்த இமே, பிறந்தாச்சுன்னு வந்தாச்சு உடனே முடிவு உண்டு இருக்குது. பிறந்தாச்சுன்னா முடிவு உண்டு, அந்தவந்தம். எப்போ பிறக்கிறதோ அன்றைக்கே முடிவோடு தான் பிறக்கிறான் அவன். அவன் ஆயுசாக இருந்து பண்ண நினச்சிக்க முடியாது. அதனால் எத்தனை தீர்க்க ஆயுசாக இருக்குன்னு ஆசீர்வாதம் பண்ணினாலும் எவ்வளோ பேரால் பண்ணினாலும் 5 வயசில் போடுவான், 10 வயசில் போவான், 100 வயசில் போகிறான், 150 வயசில் போகிறான், ஏதோ ஒரு நாள் போயாகணும். அந்தவந்தம் முடிவோடு கூடியதான் இந்த உடம்பெல்லாம். இமே தேகாக நித்தியஸ்யோக்தா சரீரணா. ஆனால் தேகத்துக்குள்ளே யார் இருக்கான்? ஆத்மா இருக்கு. அவன் யார்? அவன் நித்தியமாக உள்ள ஒரு ஆத்மஸ்வரூபம். அவன் ஒன்று இருக்கிறதுனால தான் இந்த சரீரமே சரணமாக இருக்குது. ஏன்னா இந்த ஜடமான சரீரம் எப்படி போய் வேலை செய்யும்? ஜட சரீரத்துக்கு ஒன்றும் பண்ண முடியாது. ஜடமான மரத்துக்கு அதுக்குள்ளே ஒரு உயிர் இருக்கிற மாதிரி ஜடமான சரீரத்துக்கு அதுக்குள்ளே ஒரு உயிர் இருக்குது, அது ஆத்மா என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். ஆகமாபாயினா, அதனால் சரீரம் வரும் போகும், வந்து போகும், வந்து போகும், வந்து போகும். தான் திதிக்ஷஸ்வ பாரத தஸ்மாத் யுத்தஸ்வ பாரத. அதனால் நீ வந்து சரீரம் போய்டுற, அது போய்டுற, இது போய்டுறேன்னு கவலைப்படாத. இதெல்லாம் வந்து போகிற சகஜம். வந்து போகிற சகஜமாக இருக்கிறத பார்த்துட்டு நீ வருத்தப்பட்டு யுத்தம் பண்ண மாட்டேன்னு சொன்னால் அது ரொம்ப தோஷம் உனக்கு தான், உன் சத்திரிய தர்ம பிரகாரம். அதனால் யுத்தம் பண்ணு ஆரம்பி. தஸ்மாத் யுத்தஸ்வ பாரத, யுத்தம் பண்ணி தர்ம பிரகாரம், சத்திரிய தர்ம பிரகாரம் எங்கே அதர்மம் நடந்தாலும் அதர்மத்தை அழிக்க வேண்டிய கடமை சத்திரியுடைய தர்மம். அந்த மாதிரி இவர்கள் பண்ண அதர்மத்துக்கு இவர்களுக்கு சிக்ஷை கொடுக்க வேண்டிய அவசியம். ஆகவே எழுந்திரி யுத்தம் பண்ணு அப்படின்னு கர்மயோகத்தை கடுமையாக சொல்லி சத்திரிய தர்ம பிரகாரம் யுத்தம் பண்ண வேண்டியது உன்னுடைய தர்மம்னு ஞாபகப்படுத்தி தஸ்மாத் யுத்தஸ்வ பாரத என்றெல்லாம் கீதையிலே பல வகையாக சொல்லி வருகிறார்கள். ஏனம் வேத்தி ஹந்தாரம் நிச்சயனம் மன்யதே ஹதம் பகுதோ நவிஜானீதா நாயம் ஹந்தி நகன்யதே. ஜீவஸ்வரூபம் யாருன்னு கண்டுபிடிச்சி அந்த ஜீவஸ்வரூபம் தான் ஆத்மஸ்வரூபங்கிறத புரிஞ்சுட்டேயானால் ரட்சசி நிஜஹிருதயஸ்தம் தேவம், ஹிருதயத்துக்குள்ளே இருக்கக்கூடிய எந்த ஒரு ஆத்மஸ்வரூபம் உண்டோ அந்த ஆத்மஸ்வரூபம் தான் ஜீவஸ்வரூபம். தெய்வஸ்வரூபம் இல்லைன்னா ஆத்மஸ்வரூபமே கிடையாது. அவர் மூலமாக தான் இத்தனை உலகமும் படைச்சி காற்று அழிக்கப்பட்டு இத்தனையும் வருது. அதனால் ஜீவனுடைய உண்மையான சுரூபத்தை புரிஞ்சுக்கிண்டு நாம் எல்லாம் இருந்தோமானால் நமக்கு எந்த சிரமமும் வரவே வராது. ஏனம் வேத்தி ஹந்தாரம் எஷ்சீனம் மன்யத்தே ஹதம். இந்த உடம்பை தான் கொல்ற நீ, ஆத்மாவை கொல்லவே முடியாது. ஆத்மா எப்பொழுதும் நித்தியமானது, கொல்ல முடியாது, அழிவில்லாதது, மாறுதல் இல்லாதது. உபௌதோ நவிஜானீதா நாயம் ஹந்தி நகன்யதே. ஆத்மாவை எந்த காரணத்தொண்டும் கொல்லவும் முடியாது, யாராலையும் கொல்லப்படவும் முடியாது. அப்படி உள்ள ஒரே சுரூபம் எதிரான்னா ஜீவஸ்வரூபம் ஆத்மஸ்வரூபந்தான். அதனால் நீ உடம்பை வச்சுக்கிட்டு பார்த்துட்டு இப்போ பெறாளே பெறாளேன்னா இயற்கையாக உடம்பு போக வேண்டியது தான். எப்போ பிறந்தாலும் அப்போ அழிவு உண்டு, மரணம் உண்டு. இல்லாத வரைக்கும் ஆத்மாவுக்கு அழிவே கிடையாது. அவர் எப்போவும் நித்தியமாக தான் இருக்க போகிறார். இந்த சுரூபம் புரிஞ்சுக்க வரைக்கும் என்ன யுத்தம் பண்ணி என்ன பண்ண போகிற நீ? அதனால் இதை முதல்ல தெரிஞ்சுக்கோ, ஆத்மாவுக்கு அழிவே கிடையாது, சரீரத்துக்கு தான் அழிவு, அது இயற்கை. அதனால் பொறுத்துக்கிட்டு நம்ம பாட்டுக்கு தர்ம பிரகாரம், சத்திரிய தர்ம பிரகாரம் சரீரத்தை அழிக்கிறது முயற்சி பண்ணுறத தவிர ஆத்மாவில் யாரும் அழிக்க முடியாதுங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கோ. ந ஜாயத்தே மிரியதே வா கதாச்சித் நாயம் பூத்வா பவிதா வா ந பூயः அஜோ நித்ய சாஸ்வதோயம் புராணः நகன்யதே அந்யமானே சரீரே. பிறந்ததுன்னா மரணம் உண்டு, பறக்கலைன்னா மரணம் கிடையாது. இது எப்படி இருக்குது ஆத்மா? பிறப்புங்கிறதே கிடையாது. அப்படியே ஆத்மஸ்வரூபம் இருக்கிறதுனால தான் அந்த உலகமே இருக்குது.
ஆத்மஸ்வரூபம் இல்லைன்னா அந்த உலகமே இருக்க முடியாது. அதனால் அவர் பிறப்புங்கிறதே கிடையாது. மற்ற உலகத்தில் இருக்க அத்தனை வஸ்துக்களும் சிருஷ்டிக்கப்பட்டது. ஆத்மா ஒருவரால் சிருஷ்டிக்கப்படவில்லை. ஆத்மா இயற்கையாகவே சர்வ வியாபகமாக அசு வியாப்தௌ, எங்கும் நிறைஞ்சுள்ள பரம்பொருளாகவே அவரே இருக்கும்போது எதை போய் எப்படி சிருஷ்டி பண்ண முடியும்? எல்லா இடத்துலையும் நிறைஞ்சி இருக்குது அப்படின்னா அதை போய் இன்னொரு வஸ்து இடம் ஸ்பேஸ் இருந்தால் சிருஷ்டி பண்ணுறதுக்கு, ஸ்பேஸே இடமே இல்லாமல் எப்படி சிருஷ்டி பண்ண முடியும்? அதனால் ஆத்மா எல்லா இடத்துலையும் உலகம் முழுக்க நிறைஞ்சிருக்காருன்னா எங்கே சிருஷ்டி பண்ணுறதுக்கு இடம் இருக்குது அவருக்கு? அதனால் சிருஷ்டி பண்ணுறதுக்கு இடம் இல்லாததுனால அவர் பிறக்கவே இல்லை. ந மிரியதே, பிறப்பு இல்லாததுனாலே அவர் சாகாமல் இருக்கார். கதாச்சித் நாயம் பூத்வா பவிதாவா ந பூயா. இன்றைக்கி இருக்கார் நாளைக்கு போயிட்டார்னா சொல்ல முடியாது. எப்பொழுதும் திரிகாலாபாத்திய சுரூபமாக மூன்று காலத்திலும் அழியாத சுரூபமாக இருக்கார் ஆத்மஸ்வரூபம். அஜோ நித்யா சாஸ்வதோயம் புராணம். ஆகினால இந்த ஆத்மாங்கிறவர் பிறப்பில்லாதவர், சாஸ்வதமாக உள்ளவர், எப்பொழுதும் உள்ளவர், நித்தியமாக உள்ளவர், புராண பழங்காலத்திலேருந்து இருந்துகிட்டே இருக்கார். ந ஹன்யத்தை ஹன்யமானே சரீரே. சரீரத்தை நீ கொன்னாலும் கூட ஆத்மாவை ஒன்றும் பண்ண முடியாது. சரீரம் வெளியில் தெரியுது, அதை கொல்லலாம். ஆத்மாவை உன்னால் காண முடியல, அதை கொல்லவே முடியாது. கண்டானா அதை கொல்றதுக்கு. காணாத ஒரு ஆத்மஸ்வரூபத்தை போய் நீ போய் எப்படி கொல்ல முடியும்? கண்ட சரீரம் இங்கே இருக்குது, அதனால் நீ கொல்ற, நீ அழற. ஆனால் அந்த சரீரத்துக்கும் உள்ளுக்குள்ளே ஒரு சரீரி இருக்கிற ஆத்மா, அவரை போய் காணிட்டு நீ காணிட்டதே இல்லையே. அவரோ இப்படிப்பட்டவராக இருக்கார், அஜஹா நித்யா அப்படிப்பட்டவராக இருக்கார். அதனால தான் அவரை உன்னால் காண முடியல. புறக்கண்ணால் இது வரைக்கும் நீ பார்த்துட்டே இருக்கோ அது வரைக்கும் கொல்லு கில்லு ரகளை கிளை இந்த தகராறு எல்லாம் ஆகிட்டே இருக்கும். சுக துக்கங்கள்லாம் வந்துகிட்டே இருக்கும். பிறப்பு இறப்பு மரணம் ஜராவஸ்தை எல்லாம் மாறி மாறி வந்துகிட்டே இருக்கும். எப்போ வந்து புறக்கண்ணை விட்டு அகக்கண்ணை உள்ளால் பார்க்குறியோ அப்போ ஆத்மஸ்வரூபம் தெரியும். ஆத்மஸ்வரூபம் தெரிஞ்சால் என்ன ஆகும்? அப்போ அந்த சரீரத்தை பற்றி நினைப்பே இருக்காது. அப்போ சரீரத்தையே ஒருத்தன் வெட்டி போட்டால் கூட ஒன்றும் தெரியாது. ஆகினால ரெண்டு கண், ஒன்று புறக்கண்ணு, ஒன்று அகக்கண்ணு. புறக்கண்ணாக உள்ள வரைக்கும் சரீரங்கள்லாம் தெரியும், அதை தான் நீ ஹிம்சை பண்ணி ஆகணும், வேறு வழி கிடையாது, உன் தர்மம். அகக்கண்ணாக உள்ளால் பார்த்தாச்சுன்னா உனக்கு தோணவே தோணாது, சரீரத்தை என்ன பண்ணாலும் தோணவே தோணாது. ஏன்னா ஆத்மஸ்வரூபத்திலே நீ லயிச்சு விட்டு அகக்கண்ணு மூலமாக ஆத்மாவிலே லயிச்சிருக்கும்போது உடம்புக்கு என்ன பண்ணால் நமக்கு என்ன தெரியும்? நமக்கு ஒன்றுமே தெரியாது. அந்த மாதிரி நிலைமை அடைய முடியும். ஆகையினால நகன்யத்தை ஹன்யமானே சரீரே, சரீரத்தை கொன்னாலும் நீ ஆத்மாவை கொல்ல முடியாது. அவர் பிறப்பில்லாதவர், அழிவில்லாதவர், நித்தியமாக உள்ளவர், எப்போதும் உள்ளவர். ஆகையினால் அவர் எந்த காரணத்தை கொண்டும் அவரை அழிக்கவே முடியாத ஒரு சுரூபம் இருக்கும். ஆனால் ஆத்மஸ்வரூபந்தான் எப்போதும் உள்ள நிலை. உடம்பெல்லாம் வருது போகிறது, அதனால் அழியும் போகும், கொல்லலாம் இல்லைலாம் என்ன வேணால் பண்ணலாம். பஞ்சபூதத்தினால் ஆனது உடம்பு. பஞ்சபூதத்துக்கெல்லாம் அப்பாற்பட்ட நிலையில் இருந்துக்கிட்டு அந்த பஞ்சபூதத்தையே சிருஷ்டி செய்த ஒரு ஆத்மஸ்வரூபம், அதை போய் எப்படி கொல்ல முடியும்? அதனால் பஞ்சபூதத்தினால் வந்த உடம்பெல்லாம் எல்லாரும் கொல்லலாம். பஞ்சபூதத்துக்கு அதிரிக்தமாக உள்ள மேலாக உள்ள ஆத்மஸ்வரூபம் எந்த மூலமாக பஞ்சபூதமாக வந்ததோ அந்த ஆத்மஸ்வரூபத்தை யாரால் என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் பஞ்சபூத அதிரிக்த சுரூபமாக எப்பொழுதும் நிறைஞ்சி எல்லா இடமும் நிறைஞ்சி ஆனந்த சுரூபமாக ஞான சுரூபமாக உள்ளது ஆத்மா.
அது மூலமாக தான் பஞ்சபூத சிருஷ்டி ஏற்பட்டது. அந்த பஞ்சபூத சிருஷ்டி இருந்ததெல்லாம் இயற்கை. அது செத்து கித்து பிறந்து கிடந்து வளர்ந்து இதெல்லாம் ஆகிட்டு தான் இருக்கும். அதனால் இதுக்கு எவ்வளோ ஹிம்சை பண்ணினாலும் சரீரத்துக்கு, கண்ணுக்கு தெரிய வஸ்துவுக்கு, கண்ணுக்கு தெரிய ஆத்மாவை பற்றி கவலைப்படவே வேண்டாம். அது கழிவும் கிடையாது, மரணமும் கிடையாது, ஒன்றுமே கிடையாது. நித்தியமாக எப்பொழுதும் ஒரே ஆனந்த சுரூபமாக தான் இருக்கும் அது. வேத அவிநாசினம் நித்தியம் ஏனம் அஜமவ்யயம் கதம் ச புருஷ பார்த்த கம் காதேதி ஹந்திகம். இந்த ஆத்மஸ்வரூபம் இருக்க எப்படி இருக்குன்னா அவிநாசிவா அரே அயம் ஆத்மாங்கிற மாதிரி உபனிஷத்து சொல்கிற மாதிரி வேத அவிநாசினம், நாசமில்லாத ஒரு வஸ்து ஆத்மஸ்வரூபம், அழிவில்லாத ஒரு வஸ்து ஆத்மஸ்வரூபம், மாறுதல் இல்லாத ஒரு சுரூபம் ஆத்மஸ்வரூபம். அதை முதல்ல புரிஞ்சுக்கோ. ஆகினால தான் அது நித்தியம். அழிவில்லாத மாறுதல் இல்லாததுனால தான் அது நித்திய சுரூபமாக எப்பொழுதும் மூன்று காலத்திலையும் கூட சுரூபமாக ஆகிறது. ஏனம் அஜம் அவ்யயம், இந்த ஆத்மாவானது பிறப்பில்லாதது, நிறைஞ்சு உள்ளது. வியம்னா குறைவு, அவ்வியம்னா குறைவில்லாத எல்லா இடத்துலையும் நிறைஞ்சிருக்குது. காற்று இப்போ எல்லா இடத்துலையும் நிறைஞ்சிருந்தாலும் சில இடத்துல காற்று வராது. ஸ்பேஸ் எல்லா இடத்துலையும் இருந்தாலும் கூட சில இடத்துல ஸ்பேஸ் இருக்காது. ஓட்டர்கள் தான் ஸ்பேஸ் வரும், இங்கெல்லாம் மூஞ்சிலாம் ஸ்பேஸ் வர முடியாது. அந்த மாதிரி இது இல்லை ஆத்மா. ஆத்மா இல்லாத இடமே எங்கேயும் கிடையாது. எல்லா இடத்துலையும் நிறைஞ்சிருந்தனால தான் எல்லா வஸ்துவுமே நமக்கு தெரிகிறது. ஆத்ம பிரதிபாசத்தினுடைய பானந்தான் இந்த வஸ்து, உலகத்தில் உள்ள ஜட வஸ்துலாம் நமக்கு தெரிகிறது. எத் சௌக்கியாம்புதி லேச லேசதெய்யுமே சக்கராதியோ நிர்மிதாக. இந்திரன் போன்றவருடைய சுகம் கூட பெருசுன்னு வச்சு நம்மளாம் யாகம் பண்ணி வேள்வி பண்ணி எல்லாம் பண்ணி சொர்க்கத்துக்கு போகணும், இந்திரன் மேலே சுகத்தை அனுப்பணும்னு ஆசைப்படுறோம். அது கூட எப்படி அந்த பரமாத்மாவுடைய கோட்டி கோட்டி கோட்டினுடைய ஒரு அம்சம் தான் அங்கே அந்த ஆனந்தம் திவிலை தான் இருக்கே தவிர ஒன்றும் கிடையாதுங்க. அதனால் அங்கேயும் கூட ஆனந்தத்துடைய திவிலை தானே தவிர ஆனந்தமே இல்லை அங்கேயும். அப்படி இருக்கும்பொழுது இங்கே வந்து என்ன சொல்ல முடியும்? இந்த உடம்பு ஒரே அழுகல், ஒரே வேத்து கொட்டுறது, ஒரே நாற்று அடிக்கிறது, பிறக்கும் போதேலேருந்தே எல்லாம் ஒரே துர்க்கந்தமாக இருக்குது. இது மத்தியில் தான் நம்ம பிறந்து, இது துர்க்கந்த மத்தியில் தான் பிறந்து நாமே வளர்ந்து போய் இப்படியே நம்மளுடைய வாழ்க்கை போயிட்டுருக்கு. இதுக்கு போய் ஒருத்தர் வருத்தப்படுவாளா என்ன? அதனால் துர்க்கந்தமயமாக உள்ள இந்த உடம்பை கண்டு யாரும் வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இது இயற்கை. பிறந்தது முதல் துர்க்கந்தத்தை தான் பிறக்கிறோம், சாகிற வரைக்கும் துர்க்கந்தம் தான் இருக்கும். மத்திய காலத்துலேயும் துர்க்கந்தத்தோடு தான் வாழ்ந்துகிட்டே இருக்கும். எவ்வளவோ வசந்தது பசுமாடு, கோபாலன்னு பரமாத்மாவுக்கு பேர், கிருஷ்ணனுக்கு பரமாத்மான்னு பேர். அந்த சாணி எடுத்து நம்ம இடத்துல வந்த தோஷங்களை தான் நிவர்த்தி ஆகிறதுக்கு கையால் எடுத்து மொழுகி இழுகி சுத்தப்படுத்தி சாணி ஜலந்தரித்து சுத்தப்படுத்தி எல்லாம் பண்ணுறோம். இத்தனையும் பண்ணுறது யார்? நம்ம தான். எந்த இடத்துக்கு? நம்ம பண்ண அசுத்தத்துக்கு. நம்ம பண்ண அசுத்தத்துக்கு அதே பசுமாடு சாணி எடுத்து அதுவும் ஒரு அசுத்தம் தான். ஆனால் அது அசுத்தமாக தோணாது, அது பவித்திரமாக நினைக்கிறோம். ஏன்? பசுமாடை பகவானே காப்பாற்றுறதுனால, கோபாலன் பேர் இருக்கிறதுனால அந்த சாணியை எடுத்து நம்ம சுத்தம் பண்ணால் ரொம்ப தயாராக இருக்கும். அதே நேரத்தில் நம்ம குழந்தைகளதோ நம்மளதோ அந்த மலை மூத்திரத்தை கண்டா பயந்தடித்து நகர்ந்து போடுவோம்.
ஒரே வஸ்துலேருந்து எடுத்தால் பஞ்சகவ்யம் ரொம்ப விசேஷமாக இருக்குது. அதனுடைய மூத்திரமும் அதனுடைய சாணியும் அதனுடைய பாலும் அதனுடைய இதுவும். இதே நம்ம எடுத்துட்டா மனுஷால் கூட எடுத்துட்டா எத்தனை துர்க்கந்தம் உண்டோ அத்தனை சொல்லி ஒதுங்கி போயிடுவோம். எல்லாத்தையும் கிட்டக்கே பார்க்க மாட்டோம். ஒன்றரை ஒன்றரை பார்க்கத்தா கூட தோஷம், சுகாதார கேடு அப்படி இப்படின்னு சொல்லி ஏதோ மூக்க பிடிச்சின்னு போயிடுவோம் ரெண்டா நம்ம. அந்த மாரி பசுமாட்டு இல்லை. அந்த மாதிரி பவித்திரமானது ஆத்மா எங்கும் நிறைஞ்சுள்ளது. இதெல்லாம் அபவித்திரமானது, அசுத்தமானது, துர்க்கந்தமானது. இதுக்கு போய் யாராவது வருத்தப்படுவாளா என்ன? அதனால் இது இயற்கை. ஆத்மா நித்தியமானதாக உள்ளது, அது இயற்கை. உலகங்கள்லாம் அநித்தியமானது, இது இயற்கை. அதனால் அதுக்கு போய் உடம்பு கொண்டு விடுறேனே, அதை கொண்டு விடுறேனே, இதை கொண்டு விடுறேனே, குரு பெறாரு அப்படின்னு சொல்கிறோம், ரொம்ப சரியே இல்லை. க்ஷத்ரிய தர்ம பிரகாரம் குரு சிஷ்ய பாவம் இருந்தாலும் என்ன விதமான யார் அவர் குருன்னா துரோணர். அவர் எதிர்பார்ட்டியில் இருக்கார். கொண்டுபடி ஆயிடுமே பயம் அவனுக்கு. பந்துக்களெல்லாம் இருக்கா, பெரியவாள்லாம் இருக்கா, பீஷ்மாச்சாரியெல்லாம் இருக்கா, அவெல்லாம் கொண்டுடுவோன்னு பயம் அவனுக்கு. இதெல்லாம் ஒளி உலகத்துக்காக இருக்காளே தவிர நிஜமாக பார்த்தா அந்த துரோணருடைய உள்ளத்திலேயும் அர்ஜுனுடைய உள்ளத்திலேயும் எல்லாருடைய உள்ளத்திலேயும் இருக்கிறவர் யார்? ஒரே ஆத்மா தான் இருக்கார். அவர் அந்த ஆத்மா இருந்தால தான் இத்தனையும் அவங்க குரு சிஷ்ய பாவமே வருது, இல்லைன்னா வரவே வராது. அதனால் இதுக்கு போய் பயந்துன்னு போய் யுத்தம் பண்ணாமல் இருக்காத. சத்திரிய தர்ம பிரகாரம் யுத்தத்தை ஒழுங்காக பண்ணு. யுத்தத்தை எவ்வளோ நல்லா பண்ணுறியோ அந்த அளவுக்கு தர்மம் நிற்கும். தர்மத்தை எவ்வளோ தூரம் நல்லா படிக்கிறோ அந்த அளவு சத்திரிய தர்ம பிரகாரம் உனக்கு எல்லா வித நன்மைகளும் கிடைக்கும், தேசமும் சுபிட்சமாக இருக்கும் என்றெல்லாம் நிறைய பகவத்கீதையிலே திருப்பி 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 ஆத்மஸ்வரூபத்தை பற்றியும் அனாத்மஸ்வரூபத்தை பற்றியும் ஆத்மாவை தவிர வேறு இருக்கக்கூடிய உலகத்தில் வஸ்துக்களை பற்றியும் சொல்லி சொல்லி அதே சமயத்தில் சத்திரிய தர்ம பிரகாரம் யுத்தம் பண்ணி யுத்தம் பண்ணி யுத்தம் பண்ணுன்னு அந்த தர்மத்தையும் ஞாபகப்படுத்தி சொல்லிகிட்டே இருக்கார். கடைசியாக நமக்கெல்லாம் புரியும்படியாக ஒரு உதாரணம் சொல்கிறார். வாசாம்சி ஜீர்ணானி யதா விகாய நவானி கிருண்ணாதி நரோபராணி ததா சரீராணி விகாய ஜீர்ணான் அந்யானி சம்யாதி நவானி தேஹி. தினம் நம்ம ட்ரெஸ் எல்லாம் பண்ணிக்கிறோம் அழகாக. ஆனால் அந்த ஒரே ட்ரெஸ்ஸை போட்டுகிட்டே இருப்போம், போட்டுக்க மாட்டோம். அதில் அசுத்தம் வந்துடுது, அதில் கெடுதல் இருக்குது, அது இன்றைக்கி போட்டு நாளைக்கு போட்டுவிடான்னு சொல்லி தினம் மாற்றிகிட்டே இருப்போம். அது எப்படி சரீரம் ஒன்றா இருந்தாலும் கூட ட்ரெஸ்ஸெல்லாம் மாற்றிகிட்டே இருக்கியோ நீ, அந்த மாதிரி உன் ஆத்மா நித்தியமானது சாஸ்வதமானது. சரீரம் வந்து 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 போகும், வேற ஒன்றும் கவலைப்படாது நீ அப்படின்னு. வாசாம்சி ஜீர்ணானி யதா விகாய நவானி கிருண்ணாதி நரோ அபராணி. புதுசு புதுசாக வஸ்திரங்களை கட்டிகிட்டே இருப்பியோ நீ. ததா சரீராணி விகாய ஜீர்ணானி. சரீரம்லாம் போயிட்டே இருக்கும், வந்துகிட்டே இருக்கும். ஆனால் ஆத்மா எப்போதும் அழியாத இருக்கும், அது ஒரே மாதிரியாக இருந்துகிட்டே இருக்கும். அந்யானி செய்யாதி நவானி தேஹி. அதனால் தேகின்னு சொல்லக்கூடிய ஆத்மா ஒரே மாதிரி தான் இருக்கும். சட்டையை காட்டி போட்டு ட்ரெஸ் எல்லாம் மாற்றிக்கிற மாதிரி இந்த உடம்பு வந்து வந்து போயிட்டே இருக்கும்.
எப்படி உடம்புல ட்ரெஸ் எல்லாம் மாற்றிக்கிறோமோ அதுபோல் இந்த பிறப்பு இறப்பு எல்லாவற்றுக்கும் மூல காரணமாக உள்ள ஆத்மா அப்படியே இருக்கும். இந்த ஆத்மாவில் தான் அந்த சரீரமே வந்து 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 போகும். இது நமக்கெல்லாம் புரியக்கூடிய உதாரணமாக ட்ரெஸ்ஸை சொல்லி அந்த காலத்திலேயே இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் மாற்றிப்பா போவா வருவாங்களாம் தெரியுது நமக்கு. என்ன வெறும் அர்ஜுனை பார்த்தா வெறும் இருப்பான், யுத்தத்துக்கு போகணுன்னா தனி ட்ரெஸ் போட்டுப்பான், கிருஷ்ணர்கிட்ட வரணுன்னா தனி ட்ரெஸ்ஸாக போட்டுப்பான். அந்த மாதிரிலாம் அந்த காலத்திலேயே இருந்து பழக்கம் வந்துருக்கிறதுனால எந்தெந்த நேரத்தில் என்னென்ன காரியம் பண்ணுறோமோ அதுக்கு தகுந்த ட்ரெஸ் போட்டுக்கணும். அது புரியறதுக்காகத்தான் அவர் என்ன சொல்கிறார், வாசாம்சி ஜீர்ணானி யதாவிகாய. எப்படி வஸ்திரங்கள்லாம் போயிடுதுன்னா மாற்றி மாற்றி கட்டிகிட்டே இருப்போம், ஒரு ஒரு வேலைக்கு ஒரு ஒரு தினசாக கட்டிப்போம். அது போல தான் இந்த உடம்பு வந்து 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 போகும், ஆத்மா தான் அழியாமல் எப்பொழுதுமே இருக்கக்கூடியது என்று சுலபமான உதாரணம் நமக்கெல்லாம் சொல்லி, பிறப்பை பற்றி கவலைப்படாதே, நிச்சயமாக ஒரு ஆத்மா இருக்குது, அதுதான் நமக்கு எப்பொழுதும் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியது அப்படின்னு. நயனம் சிந்தந்தி சஸ்திராணி நயனம் தகதி பாவகா நச்சேதம் கிளேதின் தியாபகா நசோஷயதி மாருதா. இந்த பஞ்சபூதத்தினுடைய எந்த தொடர்பும் இல்லாத எதுன்னா ஆத்மா ஒன்று தான். ஏன்னா அந்த ஆத்மாவிலே தான் பஞ்சபூதமே உண்டே இருக்குது. பஞ்சபூதத்தில் உண்டானது என்னது? உடம்பு. பல தினசான பஞ்சபூதத்தினுடைய அத்தனை பிரகிருதிகள் அத்தனுடைய காரியங்களும் உடம்புக்கு இருக்குது. ஆனால் ஆத்மாவுக்கு ஒன்றும் கிடையாது. ஏன்னா அங்கேருந்து தான் பஞ்சபூதமே வந்தது, அதை போய் என்ன பண்ண முடியும்? அதனால் பஞ்சபூதத்தினால் உள்ளது எது? உடம்பு. பஞ்சபூதத்துக்கு அப்பாற்பட்ட நிலையிலேருந்து எப்பொழுதும் இருக்கக்கூடியது ஆத்மா தான். அதை தண்ணியிலையும் நினைக்க முடியாது, நெருப்பாலையும் ஒன்றும் பண்ண முடியாது, காற்றாலையும் ஒன்றும் பண்ண முடியாது, எந்த ஆயுதத்தினாலையும் வெட்டவும் முடியாது. பிருத்திவி தத்துவமும் இதில் கிடையாது. பஞ்சபூத தத்துவம் ஒன்றுமே இதுக்கு இல்லாத ஒரே நிலையில் உள்ளது ஆத்மஸ்வரூபம் என்று சிந்தந்திங்கிறது மூலமாக, சஸ்திரங்கள் மூலமாக சிந்தந்தினா வெட்டுறதுன்னு அர்த்தம். பிருத்திவியாக இருந்தால் அதெல்லாம் மரங்கிறோம் எல்லாம் வெட்டுறோம், அதுபோல் ஆத்மா வெட்ட முடியாது. நான் பாவக்கா கையெல்லாம் சுட்டுக்கிறோம், அதுமாதிரி நெருப்பு வந்து ஒன்றும் வேலை பண்ண முடியாது, ஜலத்தால் ஒன்றும் அணைக்க முடியாது, அதை காற்றால் வீசி வீசி சுகப்படுத்தி ஒன்றும் பண்ண முடியாது. எல்லாத்துக்கும் அப்பாற்பட்ட நிலையில் உள்ளது எதுவோ அது ஆத்மஸ்வரூபம். அதனால் பஞ்சபூதத்துக்கும் அப்பாற்பட்ட நிலையில் இருந்துட்டு ஆத்மஸ்வரூபம். உன் பஞ்சபூத வேலையெல்லாம் காமிச்சா நடக்காது. இதுக்கு போய் பயந்துன்னு போய் கஷ்டப்பட்டுன்னு உட்காந்துருக்காத. எப்போதும் உள்ள ஆத்மஸ்வரூபத்தை நினைக்கிறது முயற்சி பண்ணு. இது வந்து போகும், இது இயற்கை. அதனால் அதை அப்படியே விட்டுடுத. அதுக்காக பயந்து யுத்தம் பண்ணாமல் இருக்காத. உடம்பு ஒன்றா என்ன ஆகிடுமோ, உடம்பு என்ன ஆகிடுமோ பயப்படாத. உடம்புனுடைய இயற்கை வந்து போகிறது. அதுக்காக நீ போய் யுத்தம் பண்ணாருன்னா உன் தர்மம் போயிடும். அதனால் யுத்தத்தை பண்ணிட்டு ஒழுங்கா.